Hi friends, welcome to Appa's Kitchen. இன்னைக்கு நாம சக்கரவள்ளி கிழங்க வச்சு சூப்பரான ஒரு டிஷ் செய்யலாம். அதுக்கு சக்கரவள்ளி கிழங்க வேக வச்சுட்டு தோல் எடுத்துக்கணும். தோல் எடுத்துட்டு கையால மசிச்சாலே மசிஞ்சிரும். நாம இன்னைக்கு செய்ய போறது இன்ஸ்டன்டான ரெசிபி. அதுக்கு அளவு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். தோல் எடுத்துட்டு மசிச்சுக்கலாம். சக்கரவள்ளி கிழங்க நல்லா மசிச்சுக்கணும். மசிச்சதுக்கு அப்புறமா இது கூட கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அரை கப் அளவுக்கு மைதா சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம மாவா பிசைஞ்சுக்கணும். நான் ஏற்கனவே பிசைஞ்சு வச்சிருக்கேன், காட்டுறேன். இந்த மாதிரி தான் இருக்கும் மாவு. சக்கரவள்ளி கிழங்கு சேர்த்துருக்கதால மாவு வந்து நல்ல சாஃப்டா இருக்கும். நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. சாதாரணமா மைதா மாவு பிசைஞ்சாக்கா சமோசாக்கு போலிக்கு எதுக்கு பிசைஞ்சாலும் கொஞ்ச நேரம் வந்து நம்ம ஊற வைக்கணும். அப்பதான் மாவு சாஃப்டா இருக்கும். இப்ப இந்த பிசைஞ்ச மாவுல நம்ம உருண்டை போட்டுக்கலாம். உருண்டை போட்டாச்சு. நான் மாவு பிசையும் போது நிறைய எண்ணெயெல்லாம் சேர்க்கல, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தான் நான் சேர்த்திருக்கேன் எண்ணெய். சாதாரணமா போலிக்கு மாவு பிசையும் போது மைதாவை விட எண்ணெய் நிறைய சேர்க்கணும். அப்பதான் மாவு வந்து நல்லா சாஃப்டா இருக்கும். மாவு பிசைஞ்சு உருண்டை போட்டுட்டு உருண்டை போட்டதை இப்படி ஓரமா வச்சிடலாம். நான் வந்து கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிருந்தேன். ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சியில கொர கொரப்பா அரைச்சி வச்சிருக்கேன். அரைச்சதை குக்கர்ல சேர்த்துட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டு அதுல நான் வெல்லம் சேர்த்திருக்கேன். அரை கப் கடலைப்பருப்புக்கு அரை கப்பு சேர்க்கலாம், இல்ல கால் கப் கூட நீங்க சேர்க்கலாம் வெல்லம். நம்மளோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி இனிப்பு சேர்த்துக்கோங்க. அதுல நான் ரெண்டு ஏலக்காய் தட்டி போட்டிருக்கேன். இதுல சில பேர் தேங்காய் சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு தேங்காய்லாம் சேர்க்கல. கடலைப்பருப்பு இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சாதான் கரெக்டா வரும். ரொம்ப நைஸா அரைச்சிங்கன்னா நைஸா போயிடும், நல்லா இருக்காது. இதுல இருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்துக்கலாம். நம்ம பிசைஞ்சு வச்சிருக்க மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்துக்கிறேன். கொஞ்சமா மைதா மாவு தூவிக்கிறேன். ரொம்ப அழுத்தம் கொடுத்து திரட்டக்கூடாது. நாம இன்ஸ்டன்டா போலி செய்ய போறதால இப்ப இதை வந்து நான் என்ன பண்ண போறேன்னா ரெண்டு ஷீட்டு தனித்தனியா ரெடி பண்ணிக்கிட போறேன். இது மாதிரி ஒண்ணு ரெடி பண்ணி ஒரு பிளேட்ல வச்சுக்கலாம். இன்னொரு ஷீட்டும் நான் ரெடி பண்ணிக்கிறேன். நாம திரட்டி வச்சிருக்க ஒரு ஷீட்ல இந்த உருண்டைய வச்சுக்கலாம். கடலைப்பருப்பு உருண்டைய ஸ்பூன் வச்சு நல்லா ஃபுல்லா எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இப்ப எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. நம்ம ஏற்கனவே திரட்டி வச்சிருக்க இன்னொரு ஷீட்டை இது மேல ஃபுல்லா கவர் பண்ணிடலாம்.
கவர் பண்ணும்போது இதுல தண்ணிலாம் எதுவும் ஓரத்துல தடவ தேவையில்லை. வச்சிருக்க ஃபில்லிங்லேயே போய் இது ஒட்டிக்கும் நல்லாவே. நம்ம சப்பாத்தி கட்டையால லேசா ஒரு அழுத்தம் கொடுத்து திரட்டணும். ரொம்ப வேகமா கொடுக்க கூடாது அழுத்தம். மாவு பாத்தீங்கன்னா இந்த திக்னஸ்ல தான் இருக்கணும். ரொம்ப குண்டாவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. ரொம்ப மெல்லிசா இருந்ததுனாக்கா வர வரன்னு இருக்கும், நல்லா இருக்காது, ஹார்டாயிடும். ரொம்ப குண்டா இருந்ததுன்னா சாஃப்டா இருக்காது, மாவா இருக்கும். இப்ப சட்டி சூடு வந்துருச்சு, சட்டியில போட்டுடலாம். யூஸ்வலா போலி செய்யறதுக்கு இந்த மாதிரி சின்னதா பவுல் பண்ணிட்டு அது உள்ள பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி கவர் பண்ணி செய்வாங்க. பிகினர்ஸா இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு ஈஸியா வராது. நாம செஞ்சிருக்க மாதிரி செஞ்சோம்னாக்கா ஈஸியா வந்துடும். டக்குன்னு இன்ஸ்டன்டா செஞ்சுட்டு போயிடலாம். இப்ப இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு சைடு சேர்த்து கொஞ்சம் நெய் சேர்த்துக்கிறேன். நம்மளோட போலி பாருங்க, புசு புசுன்னு பொங்கி வருது. இப்ப இதை எடுத்து ஒரு பிளேட்டுக்கு மாத்திடுறேன். நம்மளோட போலி பாருங்க, சாஃப்டா இருக்கு. இன்ஸ்டன்டா செய்யறதால ரொம்ப நேரம் கிச்சன்ல நிக்கணும்னு அவசியம் இல்ல. ஒரு போலியை நான் பிச்சு காட்டுறேன். எவ்வளவு சாஃப்டா இருக்கு பாருங்க. மோஸ்ட்லி நிறைய பேருக்கு போலினா ரொம்ப இஷ்டம். ஆனா ரொம்ப ஈஸியா செய்ய வராதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்க வீட்டுல செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங்.